வணக்கம், நான் உங்கள் பவுல். இன்றைக்கி வந்து ஒரு வீட்டுக்கு என்னென்ன சைஸ் ஒயர் போடலாம், எப்படிப்பட்ட ஒயர்கள் போடலான்னு பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் பவுல் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் போடுங்க, நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீட்டுக்கு வந்து ஃபினோலெக்ஸ் ஒயர் தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இப்போ ஒயர் தான் இழுக்க போகிறோம். என்னென்ன ஒயர் வாங்கிட்டு வந்திருக்காங்க, எதுக்காக வாங்கிட்டு வந்திருக்காங்கன்னு சொல்கிறேன் டீட்டெயிலாக. இது வந்து எல்லாமே ஃபினோலெக்ஸில் வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதுக்கு தகுந்த மாரி நம்ம 1 ஸ்கொயர் எதுக்கு போடுறோம் எல்லாமே பார்க்கலாம். எல்லா பாக்ஸையும் க்ளீனிங் ஒர்க்கு நடக்குது. கொஞ்சம் ஒயர் தான் இழுக்க ஆரம்பிச்சாச்சு. எல்லா பாக்ஸும் போட்டிருக்கோம். கிச்சன் வேலை எல்லாமே ஸ்டேஜ் தான் அடிச்சிருக்காங்க. நம்ம ஒயிட் அடிக்கிறதுக்கு முன்னாடி அடிச்சிட்டோன்னா நம்மளுக்கு ரொம்ப நல்லது. ஒயிட் அடிக்கிறதுக்கு முன்னாடி ஏதாச்சும் டேமேஜ் ஆனிச்சுன்னா நம்ம பைப் லைன் லாக் ஆகிட்டுனா எடுத்துகிட்டு இது டச்சப் பண்ணிவிட்டு இப்போ ஒயிட் அடிச்சுக்கலாம். ஒயர் இழுத்த பிறகு ஒயிட்டு பட்டி தான் அடிச்சுக்கலாம். நீங்கள் இந்த சைடு பாத்ரூம் இருக்குது. இதில் 2 ரூம் இருக்குது. ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. ஒரு ஹாலு, ஒரு பெரிய ஹால் இருக்குது. சர்க்கியூட் போர்டு ஹாலில் வச்சுருக்கோம் ஃபுல்லாக. இது பெரிய ரூமு, 2 ஃபேன் இருக்குது. ப்ளஸ் ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது. சாமி ரூமு சின்னதாக வச்சுருக்காங்க. அதில் ஃபுல்லாக பாக்ஸ் எல்லாம் இந்த பைப்பு தான் ஜம்பர் தான் போட்டு வச்சுருக்க பாருங்கள். இதேமாரி board to board jumper, junction box jumper ஃபுல்லாக இருக்கும். இதேமாரி கலவை தான் அடித்து தான் நியூஸ் பேப்பரை வச்சு அவங்க கலவை அடிச்சிருந்தாங்கன்னா க்ளீன் பண்ணுற அவசியம் இருந்திருக்காது. இந்த ஸ்பாட் லைட்னால் ஓப்பன் பண்ணியாச்சு. கரெக்டாக அந்த அளவுக்கு வச்சதுனால அந்த பார்ட்ரு போட்டதுனா கரெக்டான ஈவனுக்கு கரெக்டாக இருக்குது. ஸ்பாட் லைட்னால் 1 இன்ச்சு 2 இன்ச்சு தான் தள்ளி போணுச்சுன்னா ரொம்ப அசிங்கமாக இருக்கும். இந்த பைப்பெல்லாம் பெண்டு போட்டிருக்கிறதுனால இந்த பைப்பெல்லாம் கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும். இது வந்து 1/4 இன்ச்சு கரெக்டாக வெளியில் இழுத்து வச்சுருக்காங்க. கரெக்டாக சர்க்கியூட் போர்டு கரெக்டான வச்சுருக்காங்க. இவ்வளோ கலவை அடிச்சிருக்காங்க. ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுக்கணும். இது ஃபுல்லாக அடியிலையும் பதியாமல் வச்சுருக்காங்க. அதெல்லாம் கொஞ்சம் டச்சப் பண்ணி தான் நம்ம இது பண்ணோம். நம்ம அதெல்லாம் கொத்தனார்ட்ட சொல்லிடுவோம். ஃபுல்லாக இந்த பைப்பு தான் அறுத்துட்டு நம்ம வந்து டச்சப் பண்ண சொல்லிடலாம். அப்புறமா ஒயிட்டு இல்லை பட்டி எது அடித்தாலும் ஓகே தான். இப்போ போர்டு எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. போர்டெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இப்போ ஒயர் என்னென்ன டீட்டெயில்னு ஃபுல்லாக பார்க்கலாம். நம்ம கிச்சன் சைடு ஸ்டேஜ் அடித்து வச்சுருக்காங்க. இதில் ஒரு ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு இங்கே கிச்சன் சிங்கு வருதுன்னு சொன்னாங்க. அடுத்தது இதுக்கிட்ட வருதுன்னு ஆர்ஓ வச்சோம். இப்போ இதுக்கிட்ட சிங்கு வரல, இதுக்கிட்ட வருதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம இங்கே இதுக்கிட்ட பவர் போர்டு வச்சுருக்கோம். அதை மாற்றுற மாரி இருக்குது. கிச்சனுக்கு மேக்ஸிமம் பைப் லைன் டைல்ஸ் ஓட்டுறதுக்கு முன்னாடி தான் நாங்கள் பைப்பு கீழ்ச்சி வைப்போம். இந்த வீட்டில் முன்னாடியே வச்சோம் நம்ம, அதுவும் ஆல்ட்ரேஷன் பண்ணுற மாரி வச்சுட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒயர் என்னென்ன ஒயர் எது எதுக்கு உள்ளது எல்லாமே பார்ப்போம். ஃபேன் பாக்ஸ் எல்லாத்தையும் பிரித்து எடுத்தாச்சு. ஃபுல்லாக பாக்ஸ் எல்லாம் அந்த ரவுண்டுக்கு உள்ள சின்னதாக வைக்காமல் பெருசாகவே வச்சுருக்காங்க. நிறைய பாக்ஸு போர்ட்டிக்கல் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம். இப்போ ஒயர் டீட்டெயிலாக பார்ப்போம். நம்ம வந்து ஃபினோலெக்ஸ் ஒயர் தான் பார்ப்போம். இதில் வந்து லோடுக்கு தகுந்த மாரி ஒயர் அதுக்கு தகுந்த மாரி போட்டுப்போம். இதில் வந்து 4 ஸ்கொயர் வந்து என்னென்னா சர்க்கியூட் போர்டு டு நம்ம பவர் போர்டுக்கு.
இதில் வந்து 2.5 1.5 1 ஸ்கொயர் mm ஃபுல்லாக போட்டிருக்கோம். 1 ஸ்கொயர் mm வந்து நம்ம இன்வெர்ட்டருக்கு, பாயிண்ட் ஒயருக்கு, ப்ளஸ் எர்த்துக்கு எல்லோ கலர் வந்து இன்வெர்ட்டருக்கு போட்டுப்போம். இதில் வந்து கலர் மாறி மாறி வந்திருக்கு. 1 ஸ்கொயர் mm வந்து மேக்ஸிமம் வந்து நம்ம இன்வெர்ட்டருக்கு ப்ளஸ் எர்த்துக்கு பாயிண்ட்டுக்கு அதுக்கேற்ற மாரி போட்டுப்போம். ஃபுல்லாக கலர் வாய்ஸாக தான் இது கொடுத்தோம், கலர் மாறி மாறி வந்திருக்கு. இந்த இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இன்வெர்ட்டருக்கு 1 ஸ்கொயர் mm ஏன் போடுறோம், இப்போ ரூம்லேருந்து இண்டிவிஜுவலாக 1 ஸ்கொயர் mm வந்துடும், இந்த ரூம்லேருந்து இண்டிவிஜுவலாக வந்துடும், அதுமாதிரி ஹால்லேருந்து இண்டிவிஜுவல் ஒரு வீட்டுக்கு ஒரு 6 ஒயர் வந்து சர்க்கியூட் போர்டில் இறக்கிடுவோம். ஏன் 1.5 போட்டுக்கிட்டானு கேட்பாங்க. 1 ஸ்கொயர் mm அதுக்கு கரெக்டாக போதும். நீங்கள் லூப்பிங் இறங்கி இறங்கி ஏற்றி இப்போ சிவிட்டு அடிக்கிற மாரி இருந்தால் நீங்கள் 1.5 இல்லை 2.5 கூட போட்டுக்குங்க. அதுக்கு லோடுக்கு ஏற்ற மாரி போட்டுக்கலாம். நீங்கள் எர்த்துக்கு தான் பார்த்தீங்கன்னா இதேமாரி இண்டிவிஜுவலாக தனித்தனியாக வந்துடும் ஃபுல்லாக. இந்த 1 ஸ்கொயர் mm அதுக்கு உள்ளது தான் ஃபுல்லாக. எர்த்துக்கு வந்து க்ரீன் கலர் அதேமாரி போட்டுப்போம். லோடு தனித்தனியாக கொடுக்கறதுனால நம்ம 1 ஸ்கொயர் போட்டுக்கலாம். நியூட்ரல் வந்து ஒரு 5 பாயிண்ட் இருக்குன்னா அதுக்கு நியூட்ரல் வந்து செட்டாக எடுத்துக்குவோம். ப்ளூ கலர் வந்து நம்ம 2 வேக்கு எடுத்துப்போம். 2 வே மேக்ஸிமம் கலர் வைஸாக எதுனா இதில் கலர் மாறி மாறி தான் வந்திருக்கு. க்ரீன் கலர் வந்து ஃபுல்லாக எர்த்துக்கு போட்டுப்போம். யூபிஎஸ்க்கு வந்து நம்ம வந்து எல்லோ கலர் போட்டுப்போம். இதில் மார்க் பண்ணி தான் போடுற முடியுது. வேலை அதிகமாகும் நம்மளுக்கு, வேலை ரெட்டிப்பு வேலையாகிடும். மார்க் பண்ணி நம்ம பார்க்கணும். வேறு ஆள் ஃபால்ட்டு பார்க்க வந்தாலும் கொஞ்சம் குழம்புவாங்க. ரெட்டு வந்து பாயிண்ட்டுக்கு போடுவோம் ஒரு இண்டிவிஜுவலாக. இப்போ ஃபேனுக்கு தான் ஃபேனுக்கு ஒரு இண்டிவிஜுவலாக பாயிண்ட்டுக்கு 1 ஸ்கொயருமே போதுமானது. இப்போ 1.5 பார்த்தீங்கன்னா நம்ம இதில் பார்த்தீங்கன்னா ரெட்டில் ஒரு 2 காயில், பிளாக்கில் ஒரு 2 காயில் வாங்கியிருக்கோம். இதில் என்ன கலர் கொடுத்துருக்காங்கன்னு தெரியல. இதில் 2 காயில் வந்திருக்கும். அது வந்து இண்டிவிஜுவலாக இப்போ வந்து ஒரு லைட்டிங் இருக்குது பாருங்கள், ஒரு இந்த ஏரியா இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இதில் வந்து ஒரு ஃபேன் வந்துடும், ஒரு ஸ்பாட் லைட் பாயிண்ட் வந்துடும், ப்ளஸ் ஒரு 2 டியூப் லைட் வந்துடும், அதுக்கேற்ற மாரி ஒரு ப்ளக் பாயிண்ட் வந்துடும். அதுக்கு 1.5 இந்த ஏரியாவுக்கு இண்டிவிஜுவலாக வந்துடும். அதேமாரி வந்துடும். இப்போ வந்து 2.5 போட்டோன்னா ஒரு 4 போர்டு லூப் அடித்தா கூட ட்ரிப் ஆகாது உங்களுக்கு. ட்ரிப்பர் தான் அதுக்கேற்ற மாரி போட்டுக்கோங்க. ஒயர் காஸ்ட்டை வந்து கஸ்டமருக்கு மிச்சப்படுத்தி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம லோக்கல் ஒயர் போட சொல்ல, நல்லா லோடுக்கு தகுந்த மாரி ஒயர் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். சாதாரணமாக போட வேண்டிய இடத்துல ஒயர் போட்டு மொத்தமாக போட்டுட்டாலே எரியும் அந்த ஒயரிங்க. ஆனால் தேவையான காஸ்ட்டு குறைக்கிற மாதிரி சில பேர் இந்த வீட்டுக்கே ஒரு 1.5 லட்ச ரூபாய்க்கு 2 லட்ச ரூபாய்க்கு ஒயர் எழுதுவாங்க, அந்த அளவுக்கு எழுதுவாங்க. நம்ம தேவையான லோடுக்கு ஏற்ற மாரி பண்ணிப்போம். இது மாதிரி இதேமாரி ஒரு ஒரு போர்டுக்கும் ஒரு ஒரு இண்டிவிஜுவலாக வந்துடும். இப்போ இந்த ரூம் இருக்குதுன்னு வச்சுங்க, ஏசிக்கு தனியாக 2.5 வந்துடும். ஒரு அட்டாச் பாத்ரூம் இருந்தால் அதுக்கு தனியாக லோடு வந்துடும். லைட்டிங் லோடுக்கு மட்டும் நான் சொல்கிறேன், இந்த 1.5 போட்டுக்கலாம். அப்போ கிச்சனில் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, கிச்சனில் பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 போர்டுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பவர் லோடுக்கு 2 போர்டுக்கும் 2.5 எடுத்து வந்துடுவோம். அப்போ தான் நீங்கள் இந்த போர்டுக்கு இண்டிவிஜுவலாக வந்துடும், இந்த போர்டுக்கு இண்டிவிஜுவலாக வந்துடும். அப்போ வந்து 6 ஆம்ஸ் பிரேக்கர் போட்டோன்னா இண்டிவிஜுவலாக வந்துடும். இதுக்கு மட்டும் 10 ஆம்ஸ் பிரேக்கர் போட்டு 1.5 போட்டுக்கலாம். பவர் லோடுக்கு தான் நீங்கள் வந்து 2.5 போட்டுங்க. ஏசிக்கு கூட 2.5 கண்டிப்பாக போட்டுக்கலாம். லாங்கில் போக போக ஆம்ஸ் அதிகமாக வரதுனால 4 ஸ்கொயரும் போட்டுக்கலாம் கண்டிப்பாக. இதெல்லாம் சர்க்கியூட் போர்டில் இண்டிவிஜுவலாக வரதுனால நீங்கள் 2.5 போட்டுங்க. லாங்கில் போனுச்சுன்னா ஏசிக்குனா 4 ஸ்கொயரும் போட்டுங்க. சர்க்கியூட் போர்டு டு நம்ம மெயினுக்கு வந்து 6 ஸ்கொயரும் போடுங்க. எது லாங்கில் போனாலும் ஒயர் திக்னஸாக போடுங்க. அதுக்காக பாயிண்ட் ஒயர் தான் போட்டிங்கன்னா ஓரளவுக்கு 1 ஸ்கொயரும் கரெக்டானது. ஒயர் ஹீட் ஆகாமல் இருக்கும் உங்களுக்கு. 4 ஸ்கொயரும் வந்து நம்ம வந்து ஏசிக்கு வந்து 4 ஸ்கொயர் போட்டோன்னா நம்ம சர்க்கியூட் போட்டுட்டு ஏசிக்கு வந்து 6 ஸ்கொயர் போடுவோம். இதில் வந்து ஏசிக்கு வந்து 2.5 போகிறதுனால சர்க்கியூட் போர்டுலேருந்து நம்ம வந்து இதுக்கு நம்ம மீட்ரு பாக்ஸ் வருது, அதுக்காக 4 ஸ்கொயர் நம்ம போட்டிருக்கோம். எர்த்து ப்ளஸ்ஸு நியூட்ரல் ஒன்று போட்டுப்போம். 3 பேஸுக்கு 3 பேஸ் போட்டுப்போம். எல்லாமே 4 ஸ்கொயர் ஃபுல்லாக போட்டுப்போம். நம்ம இண்டிவிஜுவலாக தனித்தனியாக கொடுக்குற wiring நம்ம வீடியோ பாருங்கள், ஃபுல்லாக உங்களுக்கு டீட்டெயிலாக போகிறோம். ஏதாச்சும் டவுட்டாக இருந்தால் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணி கேளுங்க. நம்ம ஃபேன் பாக்ஸ்லேருந்து சென்ட்ரு பண்ணி தான் நம்ம எல்லா பைப்பும் மெயின் லைன் வைப்போம். ஏன்னா காரணம்னா இந்த சென்டர்லேருந்து போட்டோன்னா இந்த போர்டுக்கு தனியாக வந்துடும். இப்போ இந்த போர்டு இந்த ரூமுக்கு இண்டிவிஜுவலாக போகுது பாருங்கள். இண்டிவிஜுவலானா இதுக்கு ஒரு ஏசிக்கு ஒரு 2.5 செட்டு, இந்த போர்டுக்கு ஒரு 1.5 செட்டு, ப்ளஸ்ஸு அந்தாண்ட அவுட்டரில் வந்து ஒரு பாத்ரூம் இருக்குது, அதுக்கு ஒரு 2.5 செட்டு. இப்போ 3 ஒயரும் அந்த 1 இன்ச்சு பைப்பில் தாராளமாக போயிடும். எர்த்து வந்து ரெண்டுத்துக்கும் லூப் பண்ணிப்போம். இன்வெர்ட்ரு வந்து பாத்ரூமுக்கு இதுக்கு லூப் பண்ணிப்போம். ஏன்னா பாத்ரூமில் ஒரு லைட்டு, ரூமில் வந்து ஃபேனு லைட்டு, ஒரு ப்ளக் பாயிண்ட், அவ்வளோதான். அதுக்கு 1 ஸ்கொயர் போதும். தேவைப்பட்டால் இந்த லூப்பு இங்கே வரலன்னா இதுக்கு ஒரு மெயின் எடுத்துக்கலாம் நம்ம. இதேமாதிரி ஜம்பர் தான் போட்டு வச்சுருக்கோம். உங்களுக்கு ஒர்க்கு ரேட்டில் செஞ்சாலும் சம்பளத்தை செஞ்சாலும் ஒர்க்கு ஈஸியாக இருக்கும், டென்ஷன் ஃப்ரீயாக வேலை பார்க்கலாம் நீங்கள். இப்போ இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியாச்சு ஃபுல்லாக. இதெல்லாம் பைப்பு வச்சது கொத்தனார் எடுத்துட்டாங்க, அடைச்சிட்டாங்க. ஜம்பர் போட்டது எல்லாத்தையும் டீட்டெயிலாக எடுக்கணும் நம்ம. இப்போ வந்து wiring அதுலேருந்து ஒயரை கட்டி ஸ்ப்ரிங்கு கட்டிட்டு ஃபுல்லாக இழுத்தாகுது. இழுத்தோடனே இண்டிவிஜுவலாக அந்த ரூம்லேருந்து நம்மளுக்கு இண்டிவிஜுவலாக வந்துடும். நம்ம ஒரே தடவை இழுக்கணும்னா அடிக்கடி அடிஷ்னலாக தள்ளி இழுக்கணும் தேவை. ஒரு செட்டாக தள்ளிட்டோன்னா ஃபுல்லாகவே வந்துடும் நம்மளுக்கு ஒயரிங்க. வந்துட்டுனா நம்ம சர்க்கியூட் போர்டுக்கு அளவுக்கு ஏற்ற மாரி நம்ம வந்து அளவு வச்சு முடிச்சு போட்டுக்க வேண்டியதான். இப்போ இது ஃபுல்லாக ஒயரை இழுத்துட்டு ஃபுல்லாக முடிச்சு போட்டு வச்சுக்க வேண்டியது நம்ம ஃபுல்லாக. இப்போ wiring அதில் வந்து முடிச்சு போட்டாச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா அது கலந்து ஏற்ற மாரி வாங்கியாச்சு. ஃபுல்லாக ஒயர் வந்துட்டு ஒரு தடவை இழுத்துட்டு இதை வந்து நம்ம போர்டு அளவு வச்சு ஒன்று ஒன்றா வெட்டிக்கிட்டோன்னா நம்மளுக்கு ஒரே டைமில் இழுத்த மாரி இருக்கும். அடிக்கடி இழுக்கிறது அவசியம் இருக்காது. நம்ம ஒரு தடவை இழுத்தோன்னா அவ்வளோதான். இப்போ ரூம் ஃபால்ட்னா ரூமுக்குள்ள சர்க்கியூட் மட்டும் ஆஃப் பண்ணிட்டு நம்ம பார்த்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா ஏசிக்குள்ளே 2.5 செட்டு வந்துட்டு, எர்த்து வந்துட்டு, யூபிஎஸ் வந்துட்டு அப்படியே செட்டாக வந்துட்டு, இதில் கலர் மாறி மாறி இருக்கிறதுனால உங்களுக்கு குழம்பும். நான் 2.5 செட்டு பேஸ்ட் நியூட்ரலு எர்த்துக்கு ஒரு செட்டு மட்டும் போயிருக்கு. ஏசிக்கு ஒரு 2.5 செட்டு, அவுட்டரில் ஹீட்டர் இருக்குது, அதுக்கு ஒரு 2.5 செட்டு, ப்ளஸ்ஸு ஒரு 1.5 செட்டு வச்சுருக்கோம். யூபிஎஸ் ஒன்றே ஒன்று இண்டிவிஜுவலாக வச்சுருக்கோம். மேலே ஃபேன் பாக்ஸில் லூஸ் வச்சு ஜாயிண்ட் அடிச்சுப்போம். இல்லை போர்டு டு போர்டு ஜாயிண்ட் அடிச்சுப்போம். உள்ளார தான் ரன்னிங் ஜாயிண்ட் அடிச்சிடாதீங்க. ஃபேன் பாக்ஸ் ஒன்று ஜாயிண்ட், இல்லை போர்டில் ஜாயிண்ட் வைக்கிற மாதிரி பார்த்துங்க.
இப்போ அந்த அவுட்ரு ஒயரை சுற்றி வச்சாச்சு. நியூட்ரல் எல்லாமே கொண்டு வந்து இதில் ஜாயிண்ட் அடிக்கிற மாரி வச்சுருக்கோம். இதுலேருந்து இண்டிவிஜுவலாக ஒரு நியூட்ரல் வந்து 1 ஸ்கொயரம் போட்டு எல்லாத்துக்கும் லூப் பண்ணி வச்சுருப்போம். நம்ம வர மெயின் இருக்குது பாருங்கள், அதில் 1.5 செட்டு 2.5 செட்டு எடுத்து வந்துருப்போம். அதில் அடிக்க தேவையில்ல. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது வந்து போர்டில் நம்ம லூப் வந்தது 1.5 செட்டு. இது 1 ஸ்கொயரம் அதுக்குள்ளது 1.5 வந்து பேசுறது. இதில் வந்து ப்ளூ கலர் வந்து நம்ம இதுக்கு 2 வே செட்டுக்கு அதுக்காக தான் போட்டிருக்கோம் ஃபுல்லாக. இதில் வந்து ஏசிக்கு ஒரு மார்க் வச்சுருக்கோம் பாருங்கள். ஏசிக்கு இன்புட் அவுட்புட்டுக்காக மார்க் வச்சுருக்கோம். இன்புட் அவுட்புட்டுக்காக மார்க் வச்சுருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஒயர் அப்படியே போட்டிருக்கோம். பாயிண்ட் ஒரு எல்லோ கலராக மாற்றிருக்கோம். ரெட்டு தான் போடுவோம், எல்லோ போட்டிருக்கோம். ஃபேனுக்கு மட்டும் இண்டிவிஜுவலாக நம்ம வந்து ரெட்டில் அடித்தோம். தனித்தனியாக நம்ம அடித்து டேப்பு பண்ணி வச்சுருக்கோம். இப்போ போர்டுக்கு தேவையான அளவுக்கு வச்சுட்டாலும் அந்த ஈவனாக வெட்டிட்டு நம்ம லூப்பிங் பண்ணுறப்போ ஒயரை வச்சு ஈஸியாக லூப் பண்ணிக்கலாம். நம்ம இதில் ஃபுல்லாக அதுக்கு அளவு ஏற்ற மாரி முடிச்சு போட்டு வச்சுக்கலாம். வேணுன்னா இதுலேருந்து இன்வெர்ட்ரு கூட நம்ம வேணுன்னா எடுத்துக்கலாம். வேணுன்னா அடுத்தது 1.5 செட்டு இதுலேருந்து எடுத்துக்கலாம் நம்ம மெயினு. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு ரூமுக்குள்ள மெயின் செட்டு இருக்குதா, இன்னொரு மெயின் செட்டு தனியாக இண்டிவிஜுவலாக இழுத்துட்டு வந்தாச்சு. இது வந்து ஹாலு அந்த இதில் ஒரு தனித்தனி இண்டிவிஜுவலாக பைப்பு வந்துடும். இந்த சின்ன வீட்டுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு 6 பைப்பு சர்க்யூட் போடுறது தனியாக வந்துடும் உங்களுக்கு. இப்போ இந்த ஃபேன் பாக்ஸ் வழியாக போயிடும். இதில் வந்து ஃபேன் பாக்ஸ் வழியாக போகிறதுனால எர்த்து யூபிஎஸ் லூப்பிங் வச்சுருப்போம். நம்ம அதுலேயும் ஜாயிண்ட் அடிச்சுப்போம். இப்போ கிச்சனில் பார்த்தீங்கன்னா இங்கே சுற்றி வச்சாச்சு. போர்டு ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுனால நம்ம இந்த போர்டு வந்து இதில் ஒரு 2.5 செட்டு வச்சுருக்கோம். ஆல்ட்ரேஷன் பண்ண பிறகு எடுத்துப்போம். இதுக்கு ஒரு 1.5 செட்டு கொண்டு வந்திருக்கோம். ஃப்ரிட்ஜுக்கும் இன்னொரு போர்டுக்கும் 1.5 செட்டு கொண்டு வந்திருக்கோம். இது வந்து சாமி ரூமு ப்ளஸ் இந்த ஏரியா லைட்டிங் வந்து கொஞ்சம் அதுக்கு ஒரு 1.5 செட்டு போட்டாச்சு. இது எர்த்து வந்து அந்த போர்டு டு போர்டு லூப் பண்ணியிருக்கோம் பாருங்க. மேலேருந்து வர போர்டு ப்ளஸ் இந்த உள்ளாலேருந்து ஒரு போர்டு. யூபிஎஸ்க்கு வந்து எல்லோ கலர் வந்து பாயிண்ட் ஒயருக்கு இருக்கிறதுனால யூபிஎஸ்க்கு வந்து ப்ளூ கலராக போட்டுக்கிட்டோம். இதில் என்ன மார்க் ஒயர் கலர் கோடோட நம்ம எழுதி கொடுத்தோன்னா கஸ்டமர் அதுக்கேற்ற மாதிரி வாங்கிட்டு போகிறேன். இதில் நியூட்ரல் மட்டும் கரெக்டான கலர் வாங்கிட்டு வந்துருக்காங்க, பிளாக் கலரு. மற்றபடி எல்லாமே இண்டிவிஜுவலாக வாங்கிட்டு வரல, ஃபுல்லாக நியூட்ரல் எல்லாமே வந்துட்டு இது இண்டிவிஜுவலாக லைட் அடிக்கிற மாரி. இது சாமி ரூமு தனியாக ஒரு 4 பாயிண்ட் வருது. அதில் ப்ளக் பாயிண்ட் அதில் வந்துடும். எல்லாத்துக்கும் அதுக்காக பாயிண்ட் போடுறதுக்காக தனித்தனியாக கொடுத்துருக்கோம். இப்போ இது போர்டு எல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இதுக்கு ஒரு 1.5 செட்டு வந்துட்டு இப்போ பின்னாடி ஒரு போர்டு இருக்குது. அதுலேருந்து எர்த்துக்கு லூப்பிங் பண்ணியிருக்கோம் பாருங்கள். எர்த்துக்கு லூப்பிங் பண்ணியிருக்கோம், யூபிஎஸ்க்கு லூப்பிங் பண்ணியிருக்கோம். யூபிஎஸ் ப்ளூ கலர் போட்டிருக்கு. இது பாயிண்ட்டு ஒரே கலர் இருக்கும். ஃபேனுக்கு ஒரு பாயிண்ட்டு டேப் அடித்து வச்சுருக்கோம் பாருங்கள். இப்போ இந்த போர்டு கம்ப்ளீட் ஆகிட்டு இப்போ இந்த போர்டு பார்த்தீங்கன்னா இப்போ டிவி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இதுக்கு ஒரு 1.5 செட்டு எடுத்து வந்துடுவோம். டிவிக்கு தனியாக இண்டிவிஜுவலாக வந்துடும்.
இந்த கிச்சனில் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஃப்ரிட்ஜுக்கு இண்டிவிஜுவலாக ஒரு 2.5 செட்டு போர்டு டு போர்டு வச்சுருக்கோம். இதில் வந்து நம்ம 1.5 அதில் போட்டுருக்காங்க, இதில் 2.5 போட்டுங்க. நம்ம 16 ஆம்ஸு 20 ஆம்ஸ் ப்ளக் வர்றது எல்லாத்துலேயும் 2.5 செட்டு போட்டுங்க. அப்போ தான் உங்களுக்கு ஹீட்டாகி சாக்கெட் பேக்கில் பின்னாடி எரியாமல் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து டபுள் டேப் அடிச்சிருக்கு பாருங்க. இது வந்து மோட்ரு, இது வந்து மோட்ரு பாயிண்ட் வந்து அவுட்டரில் இருக்குது. அது இங்கேருந்து சுவிட்சு போட்டால் கிச்சனில் கேட்டாங்க கஸ்டமர்கிட்ட மோட்ரு பாயிண்ட்டு எங்கே அவுட்ரு பாயிண்ட்டு எங்கே வேணும் எல்லாத்தையும் நான் ஒயர் இருக்கிறப்பே முதல்ல டிஸ்கஸ் பண்ணிப்பேன். இதில் ஃபுல்லாக இதை ஆல்ட்ரேஷன் பண்ணிட்டு இது ஃபுல்லாக இழுத்து விட்டுற வேண்டியதான். நம்ம போர்டை ஆல்ட்ரேஷன் பண்ண மாதிரி இழுத்து விட்டுற வேண்டியதான். இது வந்து முன்னாடியே கஸ்டமர் சொன்னாங்கன்னா அவங்களுக்கு தான் லேபர் மிச்சமாகும். ஆல்ட்ரேஷன் ஒர்க் இருந்தால் இப்போ இந்த வீட்டில் எந்த பைப்பும் டேமேஜ் கிடையாது. நம்ம முன் சேஃப்டியாக இது பண்ணிக்க வேண்டியதான். இப்போ வந்து ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது, இதுக்கு ஒரு 2.5 செட்டு வந்துடும். இது வந்து ஒரு டிவிக்கு எடுத்துக்கிட்டோம் நம்ம ஃபுல்லாக. இதுக்கு தனியாக ஒரு 1.5 செட்டு வந்திருக்கு. இதில் வந்து ஃபேன் ரெகுலர் ஃபேன் வந்து 2 இருக்கிறதுனால என்ன செய்வோன்னா பெட் போர்டில் ஒரு ஃபேனுக்கு ரெகுலேட்டருக்கு வச்சுருப்போம், இதில் ஒரு ஃபேனுக்கு வச்சுப்போம். இது வழியாக ஏசிக்கு பாயிண்ட் வச்சுட்டு நம்ம பின்னாடி இதுக்கு பின்னாடி தான் மீட்ரு பாக்ஸ் எல்லாமே வைக்கிற மாரி இருக்குது. அதில் வந்து நம்ம செட் பண்ணிக்கலாம். பின்னாடி தான் இருக்குது, அது வழியாக போயிடும். அதனால தான் நம்ம அதில் வந்து 6 மாடல் போர்டு வச்சுருக்கோம் ஃபுல்லாக. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா சர்க்கியூட் போர்டு இது வந்து ரூமுக்கு ஃபஸ்ட் ரூமுக்கு இது வந்து தனித்தனியாக இண்டிவிஜுவலாக பேஸ் நியூட்ரல் எல்லாமே வந்துட்டு, இது ஒரு கிச்சனுக்கு, இது வந்து ஹாலுக்கு, இது வந்து இன்னொரு ரூமுக்கு எல்லாமே இண்டிவிஜுவலாக வந்துட்டு ஃபுல்லாக எல்லாத்துக்கும் மெயின் ஃபுல்லாகவே வந்துட்டு இவ்வளோ தான் அதிகமாக ஒயரு. இதேமாரி தோருக்கு பாருங்கள், இது வந்து நம்ம மீட்ரு பாக்ஸ் போகுது, 4 ஸ்கொயர் நம்ம 3 பேஸ் எல்லாமே போகுது. இது வழியாக தான் மோட்ருக்கு லைன் போகுது, மோட்ருக்கு ஒரு பாயிண்ட் போகுது. இன்வெர்ட்ரு அந்த படிக்கட்டுக்கு கீழே தான் வச்சுருக்காங்க, அது ஒரு இன்வெர்ட்ருக்கு போர்டு போகுது. இந்த வீடு சர்க்கியூட் போர்டு அசம்பிள் பண்ணதை இண்டிவிஜுவலாக தனித்தனியாக காட்டுறேன். இது ஃபுல்லாக போர்ட்டிக்கல் வந்திருக்கும். போர்ட்டிக்கல் வந்தாலே சாதாரண இதுலேயே கலர் வைஸாக ஒயர் என்னென்ன ஒயர் மிச்சப்படுத்திருக்கோ அந்த ஒயரை தான் வச்சு ஃபுல்லாகவே wiring பண்ணிடுவோம். இந்த வீட்டுக்கு அதிகபட்சம் ஒரு 6 1 ஸ்கொயர் வாங்கியிருப்போம், 4 1.5 வாங்கியிருப்போம், 2.5ல் 2 வாங்கியிருக்கோம், ப்ளஸ் 4 ஸ்கொயர் நம்ம ஒரு காயில் வாங்கியிருக்கோம். கரெக்டாக அந்த அளவுக்கு முடிஞ்ச ஒரு 55 ரூபா பட்ஜெட்டுக்குள்ளேயே முடிஞ்சிட்டு 55 45 ரூபாக்குள்ளே முடிஞ்சிட்டு இது வந்து இன்வெர்ட்டருக்கு போர்டு. இது இதில் ஜம்பர் போட்டு இல்லைன்னா டச்சாக போகிறதுக்கு பார்க்கணும். எர்த்துக்கு தான் கம்பி தள்ளி வச்சுருக்கோம். இதில் மெயின் ஒயரு மோட்ரு ஒயரு எல்லாமே நிற்கிது. இது வழியாக இண்டிவிஜுவலாக தனியாக மோட்ருக்கு வந்துடும். எர்த்துக்கு தனியாக பைப்பு காப்பர் கம்பி ஏற்கனவே போட்டு வச்சாச்சு. இன்வெர்டர் லைனெல்லாம் அடித்த பிறகு உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ungal paul YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் நிறையா வரும். ஏதாச்சும் டவுட்டாக இருந்தால் நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணி கேளுங்க. நம்ம யூடியூப் சேனலை சப்போர்ட் பண்ண.